SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இரண்டாம் ஈத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எடுத்த உடனே மாட்டின் உரிமையாளர் மாட்டுக்கான பல்லை காட்டிட்டாருங்க. கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. அருமையான தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பர் குவாலிட்டி மாடு. ரீசனபிள் ப்ரைஸில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். தயவு செய்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ டெய்லி அப்டேட்டடாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து கடைப்பல் முளைப்பு சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 5 முதல் 7 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சரியான குவாலிட்டி மாடு. தலைச்சனுக்கு இந்த மாடு ஒரு நாளைக்கு 16 லிட்டர் கறவை தந்த மாடு. இந்த ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு 2 லிட்டர் சேர்த்தி கூட கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட உடல் அமைப்பு எந்த அளவுக்கு நேர்த்தியாக இருக்குது அப்படின்றது வீடியோவில் பார்க்கலாம். நல்ல ஒரு கருப்பு சட்டையில் ஒரு அழகான சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஒரு 18 லிட்டர் தாராளமாக கறவை எடுத்துக்கலான்றாங்க. நாலுமே கருங்காம்பு, சரியான காம்பு வளம் கொண்ட மாடு, அழகான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. ஒரே தோரணையான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. பார்க்கவும் மாட்டோட உடலமைப்பு நல்லாவே இருக்குது. நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குது. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த மல்லியக்கரை அப்படின்ற கிராமத்திலிருந்து நண்பர் ஜெயா அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லாத சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றதையும் வீடியோவில் காட்டியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 69,500 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாட்டோட கறவைக்கும் மாட்டோட உடல் அமைப்புக்கும் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது விலை ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸு தான் எனக்கு படுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தாராளமாக கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.